அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். மறைக்கப்பட்ட தலைவர்களின் வரலாறு அப்படின்ற தலைப்புல நம்ம தொடர்ச்சியாக இந்த மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய தலைவர்களோட வரலாறை சேர விடாம பல அரசியல் சூழ்ச்சியால மறைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படியான தலைவர்களோட வரலாறை நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய ஒரு முக்கிய தலைவர் யார் அப்படின்னா அன்னை மீனாம்பாள். எங்க கேள்விப்பட்ட மாதிரி இருக்கிறோமே. ஆஹ் நம்ம நீங்க வரலாறு வேணா மறைச்சிடலாம், உண்மையை மறக்க முடியாது இல்லையா? எது நடந்ததோ அது நடந்ததா தானே இருக்கும். வரலாற்றை எல்லா இடத்துலையும் மறைச்சிட முடியாது. எங்க ஒரு மூலையில அது புதஞ்சு கிடக்கும். அதை தோண்டி எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற ஒரு சூழல் வரும். அப்படியான சூழல்னால தான் நம்ம இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது வருஷம் டிசம்பர் இருபத்தி ஆறுல பிறந்த அன்னை மீனாம்பாள் பெண் விடுதலைக்காகவும் பட்டியலின மக்களோட விடுதலைக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் போராட அந்த போராடக்கூடிய அந்த சிந்தனையை மட்டுமே லட்சியமாக கொண்ட ஒரு மிகப்பெரிய போராளி தான் அன்னை மீனாம்பாள். பல மொழிகள்ல புலமை பெற்று ஆளுமையின் சிகரமாக இருந்த அன்னை மீனாம்பாள் மெட்ராஸ் மாநகராட்சி முதல் ஆதி திராவிட உறுப்பினராக இருந்தார். அன்னை மீனாம்பாளோட குடும்பத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப ஆச்சரியமான தகவல் நிறைய நமக்கு கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் பட்டியலினத்தவர் கூட்டமைப்பு, அதாவது ஷெட்யூல்டு காஸ்ட் ஃபெடரேஷன் உருவாக்கிய போராளிகள்ல உருவாக இருந்த மிக முக்கிய போராளி தான் அன்னை மீனாம்பாள். மெட்ராஸ் மாநகராட்சி உறுப்பினராகவும் மெட்ராஸ் மா மாகாண சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உறுப்பினராக இருந்த கோ வாசுதேவ பிள்ளையோட மகள் தான் அன்னை மீனாம்பாள். கோட்டீஸ்வர பிள்ளை அப்படின்னு சொல்லப்பட்ட கப்பல் வணிகர் பேமா மதுரை பிள்ளைக்கு மகள் வழி பேத்தி தான் அன்னை மீனாம்பாள். அன்னை மீனாம்பாளோட அப்பாவோட சொந்த ஊரு வேலூர். பர்மாவில் இருக்கக்கூடிய ரங்கூன்ல தொழில் செய்திருக்கிறார். அங்கதான் மீனாம்பாளும் பிறக்கிறாங்க. தன்னுடைய அப்பா ரங்கூன்ல உருவாக்குன மதுரை பிள்ளை உயர்நிலை பள்ளி மெட்ரிகுலேஷன் பள்ளியில பள்ளி படிப்பை முடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ரங்கூன் கல்லூரியில எஃப்ஏ படிப்பை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது வருஷத்துல வந்து முடிக்கிறார். அன்னை மீனாம்பாள் தன்னோட பதினாறாவது வயசுல மெட்ராஸுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல பட்டியலின இயக்க தலைவர், பின்னால மெட்ராஸ் மேயராகவும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ராவ் பகதூர் நா சிவராஜ் அப்படிங்கிற சமூக போராளி, அவரோட வரலாறு பத்தி நம்ம பேச வேண்டி இருக்கு. அவர் வந்து திருமணம் செஞ்சுக்கிறார். இரண்டு ஆண் குழந்தைகள், இரண்டு பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க அன்னை மீனாம்பாளுக்கும் தந்தை சிவராஜுக்கும். இதுதான் குடும்பம் சம்பந்தமான தகவல். அன்னை மீனாம்பாள் வகித்த பொறுப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப வியப்பாகவும் இருக்கு, ஆச்சரியமாகவும் இருக்கு. எப்படி ஒரு பெண் இவ்வளவு பொறுப்புகளை வகிச்சிருக்க முடியும்? அது அந்த சூழல்ல மெட்ராஸ் மாநகராட்சி உறுப்பினராக இருந்திருக்கிறார், ஆறு வருஷம் இருந்திருக்கிறார். மெட்ராஸ் மாநகராட்சியோட துணை மேயராக இருந்திருக்கிறார். மாகாண கௌரவ மேஜிஸ்ட்ரேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மொத்தம் பதினாறு வருஷம் அதுல இருந்திருக்கிறார். மெட்ராஸ் மாகாண ஆலோசனை குழு உறுப்பினராக ஒன்பது வருஷம் வேலை செஞ்சிருக்கிறார். திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினராக ஒரு ஆறு வருஷம் வேலை செஞ்சிருக்கிறார். தொழிலாளர் ட்ரீட் யூனர் உறுப்பினராக வந்திருக்கிறாரு.
மெட்ராஸ் பல்கலைக்கழக செனட் உறுப்பினராக இருந்திருக்கிறார். மாநகராட்சி அவையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பதிமூணு வருஷம் அந்த பொறுப்புல இருந்திருக்கிறார். போருக்கு பின்பு புனரமைப்பு குழு உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க அன்னை மீனாம்பாள். எஸ்பிசிஏ உறுப்பினராகவும், நெல்லிக்குப்பம் பாரி கம்பெனி தொழிலாளர் சங்க தலைவராகவும், தாழ்த்தப்பட்டோர் கூட்டுறவு வங்கி இயக்குநராகவும் இருந்திருக்கிறாங்க அன்னை மீனாம்பாள். அண்ணாமலை பல்கலைக்கழக செனட் உறுப்பினராக ஆறு வருஷம் வேலை செஞ்சிருக்கிறாங்க. மெட்ராஸ் கூட்டுறவு வீட்டு வசதி சங்க இயக்குநராகவும், விடுதலை அடைந்த கைதிகள் நலசங்க உறுப்பினராகவும், காந்தி நகர் மகளிர் சங்க தலைவராகவும், மகளிர் தொழில் கூட்டுறவு குழு தலைவராகவும் ஒரு ஆறு வருஷம் வேலை செஞ்சிருக்கிறாங்க. மெட்ராஸ் அரசு மருத்துவமனை ஆலோசனை குழு உறுப்பினராகவும், அடையாறு மதுரை மீனாட்சி மகளிர் விடுதியை நடத்தியிருக்கிறாங்க அன்னை மீனாம்பாள். லேடி வெலிங்டன் கல்லூரி தேர்வுக்குழு தலைவராகவும், ஆதி திராவிட மகாசன சங்க துணைத் தலைவராகவும் பொறுப்பு வகிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு பொறுப்பையும் ஒரு பெண்ணு வகிச்சிருக்க முடியுமா அப்படின்னா வகிச்சிருக்கிறாங்க. அந்த வேலைகள்லாம் சரியான முறையில நடத்திருக்கிறாங்க. இப்ப அன்னை மீனாம்பாளோட அரசியல் பயணம் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோவே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அந்த ஆண்டு இந்தியாவுக்கு வந்த சைமன் குழுவை ஆதரிச்சு பரப்புரை செய்து அதன் மூலமாக அரசியலில் அடியெடுத்து வைத்தார் அன்னை மீனாம்பாள். சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல வருது, அதுக்கு ஆதரவாக பரப்புரை செய்தாரு. அதுதான் அரசியல் வருவதற்கான முதல் அடியாக அன்னை மீனாம்பாளுக்கு இருந்திருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரியாரை நம்ம பெரியார்னு கூப்பிட்டு இருக்கிறோம்ல, ஈவே ராமசாமின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பிறகு பெரியார்னு சொல்றோம். அந்த பெரியார் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு முன்மொழிஞ்சது யாருன்னா அன்னை மீனாம்பாள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு முதலாவது வட்டமேசை மாநாட்டை ஆதரிச்சு பேசியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஆண்டு நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல பங்கெடுத்திருக்கிறாரு. இவரோட மொழி ஆளுமை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னா, சமஸ்கிருதமும் இந்தியிலையும் ஆஹ் என்னென்ன இலக்கிய இலக்கணங்கள் இருக்கு, தமிழ் எவ்வளவு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக பேசி இந்திய எதிர்ப்பை ரொம்ப ஆழமாக கட்டமைச்சவர் தான் அன்னை மீனாம்பாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு தேதிகளில் நடந்த நீதி கட்சி மாநாட்டுல கலந்து கொள்கிறார் அன்னை மீனாம்பாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி மூணு அந்த தேதிகள்ல மெட்ராஸ் பட்டியலினத்தவர் கூட்டமைப்பு சார்பில் பெண்கள் மாநாட்டை வந்து ஒரு ஒருங்கிணைக்கிறாங்க. அதுல புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து கலந்து கொண்டு பேசுறாரு. அந்த மாநாட்டை ஒருங்கிணைச்சது யாரு அப்படின்னா அன்னை மீனாம்பாள் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு மே ஆறாம் தேதி பம்பாயில கூட்டப்பட்ட அனைத்திந்திய பட்டியலினத்தவர் கூட்டமைப்பு பெண்கள் மாநாட்டுக்கு தலைமையேற்று அரசியல் புய புரட்சி செஞ்சவர் தான் அன்னை மீனாம்பாள். தேர்தல் களத்துல அன்னை மீனாம்பாளோட பங்கு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடந்த பொது தேர்தலில் மெட்ராஸ் மாகாண சட்டமன்றத்திற்கு மதுராந்தகம் இட்ட இரட்டை உறுப்பினர் தொகுதியில பட்டியலினத்தவர் கூட்டமைப்பு சார்பில் போட்டியிடுறார். மெட்ராஸ் மாகாண சட்ட மேலவைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த அந்த வருஷத்துல பட்டியலினத்தவர் கூட்டமைப்பு சார்பில் போட்டியிடுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்த இந்திய தேசிய காங்கிரசின் சார்பில் மெட்ராஸ் ஆயிரம் விளக்கு தொகுதியில போட்டியிடுறார். இந்த மூன்று தேர்தலையும் அவர் தோல்வி அடைந்தார். ஆனா ஒரு பெண் தனது அரசியல் பயணத்தை எப்படி மேற்கொள்ள வேணும் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கிய பாடமாக இருப்பவர் தான் அன்னை மீனாம்பாள். அவர் தோற்கடிக்கப்பட்ட காரணம், ஏன் தோத்தார் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நிறைய சாதிய மதவாத மிகப்பெரிய சூழ்ச்சிகள் அடங்கியிருக்கு. அது இன்னொரு வீடியோல நம்ம பேசலாம். வாழ்நாள் முழுவதும் பெண்ணுரிமைக்காகவும் பட்டியலின மக்களோட விடுதலைக்காகவும் அரசியல் களமாடிய பெண் புரட்சியாளர் அன்னை மீனாம்பாள். இந்திய காவல் பணியில வேலை செஞ்ச ஓய்வு பெற்ற தன்னோட மகன் தயாசங்கரோட பராமரிப்புல வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு நவம்பர் முப்பதுல தன்னோட எண்பத்தி ஏழாவது வயதுல மரணம் அடைகிறார். ஒரு பெண், அதுவும் ஒரு ஆணாதிக்க சமூகத்துல ஆண்கள் மட்டுமே அரசியல் களமாடிய ஒரு இக்கட்டான சூழலில் அரசியலுக்கு வந்து தன் குடும்பம் ரொம்ப வலிமையான குடும்பம், பொருளாதார ரீதியாகவும் சரி கல்வி ரீதியாகவும் சரி, ஆனாலும் கூட எவ்வளவு மெத்த படிச்சிருந்தாலும் தன் குடும்பத்தில் இருக்கிற பெண்களை வந்து அரசியல் ஈடுபடுத்துறதுக்கெல்லாம் விடமாட்டாங்க. இவர் அரசியல் வந்ததுக்கு குடும்பம் காரணமாக இருந்தாலும் கூட இவ்வளவு வீரியமாக நான் ரொம்ப கொடூரமான நெருக்கடியில கூட ஒரு அரசியல் பயணம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா உண்மையாகவே பெண்கள் அவங்களோட விடுதலைக்காகவும் அவங்களோட உரிமைக்காகவும் தன்னோட முன்னோடியா யாரை எடுத்துக்கணும் அப்படின்னா அன்னை மீனாம்பாளை தவிர வேற ஒரு பெண் தலைவர் இருக்கிறாங்களா அப்படின்னா அது வியப்பு தான். இந்த வீடியோ பேசும்போது நமக்கே ஒரு ஒரு அவமானம் இருந்தது. என்ன அவமானம்னா, சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாகவே ஒரு பெண் இவ்வளவு படிச்சிருக்கிறாங்க, இவ்வளவு பணி செஞ்சிருக்கிறாங்க, இவ்வளவு மக்களுக்காக போராடி இருக்கிறாங்கன்னா, இவ்வளவு தொழில்நுட்ப சமூகத்தில் இருக்கக்கூடிய நாம ஏன் மக்களுக்காக போராடுறதில்ல, மக்களோட பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறதில்ல, உண்மையாக வெட்கி தலைகுனிறோம். வாழ்க அன்னை மீனாம்பாள் புகழ்.